ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். எபிரேயர் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகளை போதுமென்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆனால் இன்றைக்கு ஆண்டவரை மறந்து, ஆண்டவருடைய பாசத்தை மறந்து, அவருடைய அன்பை மறந்து நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னால், அதிகமாக பணத்தின் மேல, உலக லௌகியம் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறோம். நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், இயேசு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இல்லைன்னு சொன்னா அந்த வாழ்க்கையை சூனியங்க. எனக்கு ஒரு அம்மாவை தெரியும், அவங்க ஒரு சயின்டிஸ்ட். ஒரு நாள் வந்து அழுகிறாங்க. எப்படி அழுகிறாங்கன்னு சொன்னால், நான் மாதந்தோறும் அநேக பணத்தை நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு நல்ல சேலரி இருக்குது, ஆனால் எனக்கு சமாதானம் இல்லையே, எனக்கு நைட்டு தூக்கம் வரல, நிம்மதி இல்லை என்று அழுகிறாங்க. காரணம் ஒன்னே ஒன்று, அவங்க பெற்றுக்கொண்ட அந்த தெய்வீக அபிஷேகம், அந்த பரிசுத்தாவியானவருடைய அந்த நிறைவை அவங்க இழந்து விட்டாங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பணம் இருந்தால் நிம்மதி கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, பணம் இருந்தால் நல்லா சூப்பரா வாழலாம்னு சொல்லி நினைக்கிறீங்க, பணம் இருந்தால் எல்லாரும் நம்ம தேடி வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஒண்ணே ஒண்ணு, இயேசு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருந்தால் எல்லாம் உங்களை தேடி வரும். பணம் அவசியம்தான். அன்னன்னை கால் நாட்களுக்கு என்ன தேவையோ, எந்த காரியம் நடத்துமோ அதுக்கு ஒரு செலவு காரியத்திற்கு. ஆனால் பணம் தான் உங்களை நடத்துகிறது அல்ல. பணம் இருந்தால் உங்க வியாதி மாறுமா? பணம் இருந்தால் சந்தோஷம் வருமா? பணம் இருந்தால் நிம்மதி கிடைக்குமா? இன்னைக்கு இயேசுவை மறந்து இது எனக்கு போதும்னு சொல்லி இருக்கிறீங்களா? அருமை தேவ பிள்ளையே, மறந்துடுங்க. இயேசு சொல்லி, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மகளே, நான் உன்னோடு இருக்க வேண்டும், நான் உன்னோடு இருக்க வேண்டும். இன்னைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையில பேங்க்ல சேஃப்டியை பார்க்கும் பொழுது பல லட்சங்கள், பல கோடிகளை நம்ம சேஃப்டி பண்ணி வச்சுக்கிறோம். ஏழைகளுக்கு தான தர்மம் பண்ணுகிறது கிடையாது, திக்கற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்கறது கிடையாது, ஊழியங்களுக்கு விதைக்கிறது கிடையாது. கிலோ கிலோ கணக்கில் கோல்டுகளை சேமிச்சு வைக்கிறோம். இந்த ராத்திரியில உங்களுடைய ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டால் நாம் எங்கே இருப்போம்? நினைச்சு பாருங்க. நீங்க சேமித்து வைத்ததெல்லாம் எங்கே இருக்கும்? அதனால எல்லாம் தேவைதான்.
அது ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கிறது. ஆனால் ஃபஸ்ட்டு தேவைன்னு சொன்னா இயேசு. அவர் தான் உங்களுக்கு தேவை. அவர் தான் உங்களோடு இருக்கணும். இந்த உலக வாழ்க்கையில் அவர் தான் உங்களோடு இருக்கணும். பரலோகத்துல கடந்து போகும் பொழுது அவர் எங்கே இருக்கிறார், அங்கே நீங்க இருப்பீங்க. அப்ப நினைக்கணும், இன்னைக்கு ஒண்ணு நினைச்சிடுங்க, இயேசுவை எப்பொழுதும் என் முன்னே நான் வைப்பேன். அவர் எனக்குள்ள வாசம் பண்ணணும், எனக்குள்ள தங்கணும், எனக்குள்ளே ஆளுகை செய்யணும். நீங்க அவர் மாத்திரம் பிடிங்க. உங்களுடைய அனுதின வாழ்க்கையில அவர் உங்களுக்கு ஒரு தகப்பனா இருக்கணும், ஒரு நல்ல நண்பரா இருக்கணும், ஒரு நல்ல லீடரா இருக்கணும். அவரை பிடிச்சு அவர் உங்களை விட மாட்டார், கைவிட மாட்டார். உங்களை கைவிடவே மாட்டார், உங்களை விட்டு விலகவும் மாட்டார். மனிதர்கள் எல்லாம் கைவிட்டுருவாங்க. பணம் உங்களை விட்டு போயிட்டுன்னு சொன்ன சொந்த பந்தங்கள், உங்களை நேசித்த உங்களுடைய அறிமுகமா எல்லாரும் சிதறடிக்க அப்படியே போயிடுவாங்க, அனாதையா நின்றுவாங்க. ஆனா இயேசு மனுஷர் கைவிட்டால் எல்லாம் உன்னை விட்டு போனாலும் கடைசி வரை உன்னோடு கூட இருக்கிறவர் இயேசு. ஆனால் இந்த நாளில ஆண்டவர் சொன்னா, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் அப்படிங்க, நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். கண்களை மூடுவீங்களா? பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுமே சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருங்க, உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருங்க அப்பா. அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க. சமாதான சந்தோஷம் நிறைவு உண்டாகட்டும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. இந்த வார்த்தையை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.